முக்கிய செய்தி, சற்று நேரத்தில் தொடங்கும் இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்கள் ஆலோசனை கூட்டம். சற்று நேரத்தில் இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்களின் ஆலோசனை கூட்டமானது தொடங்க இருக்கிறது. இன்னும் சற்று நேரத்தில் இந்தியா கூட்டணி ஆலோசனை கூட்டமானது தொடங்க இருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். கூட்டத்தில் விசிக தலைவர் திருமாவளவன், சிபிஐ பொதுச் செயலாளர் டி ராஜா ஆகியோர் வருகை புரிந்திருக்கின்றனர். தற்போது கிடைத்துள்ள முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். கூட்டத்தில் பங்கேற்பதற்காக விசிக தலைவர் திருமாவளவன், சிபிஐ. இது பற்றிய கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக செய்தி ஆசிரியர் மாரியப்பன் இணைப்பில் இணைந்திருக்கிறார். அவருடன் விவரங்களை பேசலாம். மாரியப்பன், வணக்கம். இந்தியா கூட்டணி கட்சிகளோட தலைவர்கள் ஆலோசனை கூட்டம் நடை இன்னும் சற்று நேரத்தில் தொடங்க இருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்கள் என்ன சொல்லுங்க.
நிச்சயமாக யுவராணி, அதாவது டெல்லி இன்று வந்து ஒரு தேர்தல் திருவிழாவாகத்தான் இருக்கிறது. அதாவது இந்தியா கூட்டணி, அதாவது இந்தியா கூட்டணி எதிர்பார்த்ததை விட அதிகமான வாக்குகள் வெற்றி பெற்றது. ஆனால் வந்து அவங்களுக்கு ஆட்சி அமைக்கிறதுக்கான உரிமைகளை கோருவதற்கான வாய்ப்புகள் இல்லாத நிலையில் ஏற்கனவே இப்போ இந்த தேசிய ஜனநாயக கூட்டணியில் வந்து அவங்க வந்து ஆலோசனை கூட்டம் நடத்தி இன்று ஏழு இருபதுக்கு வந்து ஆட்சி அமைக்க குடியரசுத் தலைவரிடம் உரிமை பெற உள்ளனர். இந்நிலையில இப்போ வந்து டெல்லியில் உள்ள மல்லிகார்ஜுன கார்கே இல்லத்தில் வந்து இந்திய கூட்டணி தலைவர்களுடைய கூட்டம் சற்று நேரத்தில் தொடங்கியுள்ளது. இதில் வந்து சோனியா காந்தி, ராகுல் காந்தி, அகிலேஷ் யாதவ், தேஜேஷ் யாதவ், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி பொதுச் செயலாளர் டி ராஜா, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் செயலாளர் சீதாராம் யெச்சூரி, தமிழ்நாட்டிலிருந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன், மதிமுகவோட தலைமை நிலைய செயலாளர் துரை வைகோ உள்ளிட்ட முக்கிய தலைவர்கள் பங்கேற்றுள்ளனர். இதில் வந்து மம்தா பானர்ஜி வந்து ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க, இந்தியா கூட்டணி வந்து ஆட்சி அமைக்க முயற்சி செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த அந்த அதே அடிப்படையில் இப்ப இந்த ஆலோசனை கூட்டத்துல ஆட்சியில் அமைக்க முயற்சி செய்வதா அல்லது எதிர்வரிசையில் அமர்வதா என்ற ஆலோசனை கூட்டம் தான் இன்னைக்கு வந்து முக்கிய முடிவா எதிர்பார்க்கப்படுறாங்க. இதுல வந்து இதுல பாத்தீங்கன்னா நீங்க வந்து பாஜக வந்து இருநூத்தி நாற்பது, அதாவது இருநூத்தி எழுபத்தி ரெண்டு வேணும், இருநூத்தி நாற்பது அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. அவங்களுக்கு வந்து தெலுங்கு தேசமுக்கும் அவங்க இப்ப நிதிஷ்குமாரும் ஆதரவு அளிப்பதால் அவங்களுக்கு வந்து ஆட்சி அமைக்கிறதுக்கு இப்போ ஏற்கனவே அவங்க ஆதரவு அளிச்சுட்டாங்க. அதனால இவங்களுக்கு வந்து இவங்களை எல்லாம் ஒருங்கிணைப்பதா அல்லது சுயேட்சைகளை நாடுவதா என்ற என்ற ஒரு ஒரு வாய்ப்பு தான் இருக்கு. ஆனால் அந்த முயற்சியை எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை என்றுதான் கூறப்படுகிறது. ஏனெனில் இந்த முயற்சியில் எடுத்தால் அடுத்தடுத்து சில நகர்வுகள் வந்து இவங்களுக்கு வந்து சில தோல்விகளை ஏதாவது தரும் என்பதை இந்திய கூட்டணி தலைவர்கள் நன்கு வந்திருக்கிறார்கள். அந்த இடத்துலதான் இப்போ ஆட்சியில் அமைக்கிறதுக்கு முயற்சி செய்ய மாட்டாங்க, எதிர்கட்சி வரிசையில அமருவாங்க. அது வந்து ஒரு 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 தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிற முடிவுல தான் இந்த இந்திய கூட்டணி கட்சி தலைவர்கள் ஆலோசனை கூட்டம் செல்லும்.
இந்தியா கூட்டணி கட்சிகளின் ஆலோசனை கூட்டமானது தொடங்கி இருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி மாரியப்பன். ஆட்சி.